ஸ்ரீபெரும்புதூர், மாமல்லபுரம், திருவையாறு பேரூராட்சிகள் நகராட்சிகளாக தரம் உயர்த்தப்படும் என்று தமிழ்நாடு அரசு இதழில் வெளியீடு செய்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த செலினா வழங்க கேட்கலாம். செலினா, தற்பொழுது மூன்று பேரூராட்சிகள் நகராட்சிகளாக தரம் உயர்த்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
பேரூராட்சிகளை நகராட்சியாக தரம் உயர்த்துவது, அதே போல நகராட்சியை தொடர்ச்சியாக மாநகராட்சியாக பணி மாற்றம் செய்வது உள்ளிட்டவைகள் தொடர்ச்சியான பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய நிலையில் ஸ்ரீபெரும்புத்தூர், மாமல்லபுரம், திருவையாறு பேரூராட்சிகளை நகராட்சியாக தரம் உயர்த்துவதற்கு தமிழ்நாடு அரசு இதழில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த பேரூராட்சிகளை நகராட்சியாக நகராட்சிகளாக அமைத்து உருவாக்குவதற்கான உத்தேசம் முடிவு செய்து கடந்த ஆகஸ்ட் மாதம் தரவு என்பது வெளியிடப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்களின் கருத்துக்களின் பரிசீலனை செய்து நகராட்சியாக தரம் உயர்த்த அரசிதழில் தற்பொழுது வெளியீடு செய்யப்பட்டிருக்கிறது. வரலாறு, சுற்றுலா மற்றும் ஆகியவற்றின் முக்கியத்துவம் மற்றும் போன்ற கருத்தில் நகராட்சிகளாக தரம் உயர்த்துவதற்கான முடிவு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பகுதிகளில் சார்ந்த வரலாறு, அதே போல சுற்றுலா தலங்கள் அதிகமாக இருந்தால் அதனை பேரூராட்சியாக இருக்கக்கூடிய நிலையில் நகராட்சிகளாக மாற்றுவதற்கான தரம் உயர்த்துவதற்காக ஆய்வு என்பது மேற்கொள்ளப்பட்டதாகவும், அந்த ஆய்வின் முடிவில் தற்பொழுது பேரூராட்சியாக இருந்தது நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது என்பதில் குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது.
செலினா, தகவலுக்கு நன்றி.